ஒரு காட்டுல ஒரு சிங்கம் தான் பெரிய பலசாலி அப்படின்னு சொல்லும். நான் தான் இந்த காட்டிலே பெரிய பலசாலி அப்படின்னு சின்ன மிருகங்களெல்லாம் மிரட்டும். முயல்களை பார்த்து வா சண்டைக்கு வா அப்படின்னு சும்மா கேலி பண்ணும். ஒரு நாள் ஒரு பெரிய யானையை பார்த்து இந்த சிங்கம் சொல்லுச்சான், நீ இவ்வளோ பெருசா இருந்தாலும் எனக்கு இருக்கிற பலன் உனக்கு இல்லைன்னு. அந்த யானை புன்னகையோட உடம்புல இருக்கிறது பலன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சான். இந்த சிங்கத்துக்கு ஒன்றும் புரியல, என்னடான்னு யோசிச்சுட்டே அந்த யானை பின்னாடி போச்சு. அப்போ ஒரு பெரிய கிளை முறிஞ்சு உளுந்து அதுல இருந்த குட்டி குரங்கு ஒன்று குளத்துக்குள்ள விழுந்துருச்சு. எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க, யாருக்கும் போய் உதவ முடியல. ஆனா இந்த யானை தண்ணிக்குள்ள இறங்கி போய் அந்த குட்டி குரங்கை தூக்கி தன்னுடைய முதுகுல வச்சு வெளியே பத்திரமா கூட்டிட்டு வந்துருச்சு. அப்புறம் சொல்லுச்சு, மற்றவங்களுக்கு உதவி செய்யறது தான் உண்மையான பலன்னு. சிங்கத்துக்கு அப்பதான் உண்மை புரிஞ்சுது. இப்படிதான் நம்மளும் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், அதுதான் உண்மையான பலன். உதவி செய்யறது எப்படி பலன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். உதவி செய்யறதுக்கு மனப்பக்குவம் நமக்கு வேணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நம்மளால மற்றவங்களுக்கு உதவி செய்ய முடியும்.